Hello friends, welcome to Sparks Academy. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ TNPSC யில் டிப்ளமோ அண்ட் ஐடி லெவலுக்கான வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ Exam வந்து லாஸ்ட் டேட் வந்து முடிய போகுது. அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணிவிடுங்க. இன்னும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இன்னையிலேருந்து 8 நாள் தான் நமக்கு டைம் இருக்குது, சரிங்களா? ஸோ 11ஆம் தேதி வந்து லாஸ்ட் டேட்டாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் மினிட்ல போய் அப்ளை பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு நெட்டு ப்ராப்ளம் வந்து நிறைய வரும் இல்லையா? ஸோ அப்ளை பண்ணும்போது நிறைய டிஃபிகல்ட்டி வரும், டவுட்டு வரும், அதை கிளாரிஃபிகேஷன் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா இப்போவே நீங்கள் என்ன பண்ணிவிடுங்க, Exam வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா, ஓகேங்களா? ஸோ லாஸ்ட்டாக பண்ணிக்கலாம் சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க இன்றைக்கே போய் என்ன பண்ணுங்க அப்படின்னா அப்ளை பண்ணிவிடுங்க, சரிங்களா? ஸோ இப்போ என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு இன்னமும் டவுட் என்ன இருக்குது அப்படின்னா, சார் நாங்கள் வந்து டிகிரி முடிச்சிருக்கிறோம், ஆனால் டிப்ளமோ முடிக்கல, 12th முடிச்சு டிகிரி முடிச்சிருக்கிறோம் அப்படின்னா நாங்கள் வந்து எல்லா போஸ்டிங்குமே எலிஜிபிளா அந்த மாதிரி கேட்குறாங்க, ஓகேங்களா? எல்லா போஸ்டிங்குமே நீங்கள் வந்துட்டு எலிஜிபிள் தான்ப்பா, சரிங்களா? ஆனால் என்ன அப்படின்னா நீங்கள் எழுதக்கூடிய சப்ஜெக்ட் கோடு என்ன அப்படிங்கிறத நம்ம ஒரு வீடியோவில் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறோம். அந்த சிலபஸ் நீங்கள் என்ன பண்ணணும்னா படிக்கணும், சரிங்களா? ஸோ இப்போ என்ன அப்படின்னா ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸரும் வந்திருக்கு, சர்வேயர் ஃபீல்டு சர்வேயரும் வந்திருக்கு, டிராஃப்ட்மேனும் வந்திருக்கு, சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் வேரியஸ் போஸ்டிங் நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட 680 வேகன்சி நமக்கு விட்டுருக்குறாங்க, சரிங்களா? ஸோ இப்போ Civil Engineering முடிச்சவங்க இந்த வருஷம் நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக நீங்கள் 2024 அழகாக நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு வாங்கிடலாம். அதுக்கு நம்ம என்னது TNPSC வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க, சரிங்களா? ஸோ இப்போ என்ன அப்படின்னா ஸோ 11ஆம் தேதி வந்து லாஸ்ட் டேட்டாக இருக்குது. அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ இப்போ என்ன அப்படின்னா வந்து நிறைய பேர் வந்துட்டு முனிசிபாலிட்டி Exam எழுதி முடிச்சுட்டு எல்லாமே வந்துட்டு விரக்தியில் நிறைய பேர் இருக்கீங்க. Exam கொஸ்டின் பேப்பர் வந்து பேட்டர்ன் அந்த மாதிரி கேட்பாங்களா, ரொம்ப டஃப்பாக இருக்குமா, அண்ணா யூனிவர்சிட்டி கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க, அதாவது கொஞ்சம் கொஸ்டின் டஃப்பாக இருந்துச்சு, என்னால் வந்துட்டு மார்க்கு அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியல, அதே மாதிரி இந்த எக்ஸாமுமே வருமா அப்படிங்கிற நிறைய குழப்பங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்லை, சரிங்களா? ஏன்னா வந்துட்டு TNPSC pattern என்னங்கிறது நமக்கு முன்னாடியே தெரியும் இல்லையா? ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்க, அந்த மாதிரி பேட்டர்ன் தான் நமக்கு எக்ஸாம்ங்கிறது வரப்போகுது. அதெல்லாம் ஒரி பண்ண தேவையில்லை. ஓகே, Civil Engineering முடிச்சுட்டு நீங்கள் எதுக்குமே பயப்பட தேவையில்லைப்பா. கண்டிப்பாக நீங்கள் 2024 ஒரு போஸ்டிங்கோட நீங்கள் என்ன பண்ணிடலாம், 2025 நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே என்ட்ரி ஆகலாம். அதுக்கு நம்ம கேரண்டி கொடுக்கலாம், சரிங்களா? இப்போ என்ன அப்படின்னா எல்லாமே வந்து நம்ம சிலபஸ் எல்லாமே ஃபுல்லாக படித்து முடிச்சிருப்போம், ஓகேங்களா? இப்போ இனிமேல் நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா அதிகமாக வந்து நம்ம வந்துட்டு கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களாப்பா? ஓகேங்களா? இப்போ என்ன அப்படின்னா TNPSC வழக்கம் போல் வந்துட்டு ஸோ பேப்பர் 1 பேப்பர் 2 கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் முன்னாடி நடந்த TNPSC எல்லா எக்ஸாமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மார்னிங் வந்து டெக்னிக்கல் பேப்பராக இருக்கும், மதியம் வந்துட்டு ஜிஎஸ் பேப்பராக இருக்கும். ஆனால் இப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து என்ன பண்ணுறாங்க, நமக்காக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க, ஒரு பெனிஃபிட்டாக கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா ஜேடிஓ பொறுத்த வரைக்கும் ஸோ கிட்டத்தட்ட 154 வேகன்சி ஜேடிஓவில் மட்டுமே இருக்குப்பா சிவிலில், சரிங்களா? இப்போ என்ன அப்படின்னா பேப்பர் 1 அப்படிங்கிறது ஜிஎஸ்ஸாக பிரிச்சுட்டாங்க, பேப்பர் 2 அப்படிங்கிறது டெக்னிக்கலாக பிரிச்சுட்டாங்க. அப்போ என்ன அப்படின்னா ஸோ ஜிஎஸ் அப்படிங்கிறது ஒரு நாள் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. எப்போ அப்படின்னா நவம்பர் மாதம் 9ஆம் தேதி Exam கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இந்த Exam வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோட் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது OMRல வழக்கம் போல் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 10 யூனிட் இருக்கும் இல்லையா, அந்த 10 யூனிட் நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு தமிழ் எலிஜிபிலிட்டியுமே இருக்கும். அது அஸ்யூஷுவல் எல்லாமே காமன் தான். சிலபஸ் எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி OMRல எழுத போகிறோம் பேப்பர் 1 அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேப்பர் 1 முடிச்சுட்டு ஓகேங்களா, அவங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா ஒரு 1 டே டைம் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா அடுத்து வந்துட்டு பேப்பர் 2ங்கிறது பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் Exam கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 11ஆம் தேதி ஆரம்பிச்சு 14ஆம் தேதி வரைக்கும் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஏன் வந்துட்டு ஒரு 4 நாள் கண்டக்ட் பண்ணுறாங்க, 5 நாள் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸோ JDO exam conduct பண்ணணும், அதே மாதிரி ஃபீல்டு சர்வேயருக்கு Exam கண்டக்ட் பண்ணணும், அதே மாதிரி டிராஃப்ட்மேனுக்கு Exam கண்டக்ட் பண்ணணும் இல்லையா? ஏன்னா 3 கேட்டகரி ஆஃப் சிலபஸ் நம்ம கிட்ட இருக்கு. சரிங்களா? ஸோ டிப்ளமோ முடிச்சிருக்கிறவங்க, டிகிரி முடிச்சிருக்கிறவங்க எழுதக்கூடிய சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா JDO சிலபஸை வந்து நம்ம படிச்சு எழுதணும். அதே ITI முடிச்சிருக்கிறீங்க அப்படின்னா ஒன்று நீங்கள் என்ன பண்ணலாம், ITI Civil படிச்சிருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சர்வேயர் சிலபஸ் எழுதலாம், அல்லது நீங்கள் டிராஃப்ட்மேன் சிலபஸை எழுதலாம். ஓகேங்களா? அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 5 நாள் Exam வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா CBTயில் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்ல என்ன பண்ணுறாங்கன்னா கண்டக்ட் பண்ண போகிறாங்க. சரிங்களா? அது ரொம்ப நமக்கு ஒரு பெனிஃபிட் தான்ப்பா. சரிங்களா? இதுக்கு முன்னாடி எல்லா எக்ஸாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மார்னிங் டெக்னிக் எழுதி முடிச்சுட்டு மதியம் நம்ம GS எழுதும் பொழுது ரொம்ப டயர்ட் ஆகிடும், கரெக்டு தானே? ஸோ 3 மணி நேரம் Exam எழுதுவீங்க, அடுத்து உங்களுக்கு ஹாஃப் அன் அவர் தான் உங்களுக்கு லஞ்ச் பிரேக் அப்படிங்கிறது இருக்கும். அதுக்கப்புறம் அப்படி என்ன பண்ணுவீங்க, ஒரு 3 ஹவர்ஸ் உட்காந்து எழுதும் பொழுது நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம Aptitude வந்து சால்வ் பண்ண முடியாது, நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து ரியலைஸ் பண்ண முடியாது இல்லையா, ரீகால் பண்ண முடியாதுங்கிற பிரச்சனை இருந்துச்சு. ஆனால் இந்த தடவை TNPSC வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ GS paper அப்படிங்கிறது ஒரு நாள் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இன்னொரு வேற நாள் என்ன பண்ணுறாங்கன்னா டெக்னிக்கல் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. நமக்கு நடுவில் கொஞ்சம் கேப்புமே கொடுக்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாமா, ரிவிஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து என்ன பண்ணுவீங்க, பயன்படுத்திக்கோங்க. அழகாக நீங்கள் வந்துட்டு வேலைக்கு போயிடலாம்ப்பா. சரிங்களா? இப்போ நம்ம வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வேரியஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து நமக்கு வந்துட்டு வேகன்சி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ டிராஃப்ட்மேன் கிரேடு 3, அதாவது டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங்ல கிட்டத்தட்ட 5 வேகன்சி கொடுத்துருக்குறாங்க. இந்த போஸ்டிங்க்கு நீங்கள் எலிஜிபிளாக இருக்கணும் அப்படின்னா மினிமமாக என்ன பண்ணிருக்கணும், நீங்கள் 3 இயர்ஸ் வந்து நீங்கள் Civil Engineering ஃபீல்டில் நீங்கள் வேலை பார்த்துருக்கணும். அதுக்கான சர்டிஃபிகேட் கண்டிப்பாக நீங்கள் வச்சிருக்கணும். இந்த ஒரு போஸ்டிங்க்கு மட்டும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்கப்பா. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா public work department, highways department, Hindu religious and charitable இருக்குது இல்லையா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க. சரிங்களா? நிறைய பேருக்கு என்ன கொஸ்டின் வருது அப்படின்னா ஹிந்து ரிலீஜியஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு சர்டிஃபிகேட் தான் வாங்கி அப்லோட் பண்ணணுமான்னு சொல்லி போய் கேட்குறீங்க. அதை நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்குது இல்லையா, அதை மட்டுமே நீங்கள் அப்ளை பண்ணாலே போதுமானது. சரிங்களா? ஓகேங்களாப்பா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Special overseer, then surveyor, draftsman, field surveyor, surveyor cum assistant draftsman, technical assistant. Technical அசிஸ்டன்ட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎன் போலீஸ் ஹவுசிங் கார்பரேஷன்லையும் தமிழ்நாடு சிட்கோ கார்பரேஷன்லையும் வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி பிளானிங் அசிஸ்டன்ட் கிரேடு பியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்பன் கேபிட்டல் டெவலப்மெண்ட் போர்டு இருக்குது இல்லையா, அதில் ஒரு 3 வேகன்சியும் கேட்குறாங்க கிட்டத்தட்ட. ஓகேங்களா? அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிப்ளமோ Civil முடிச்சிருக்கிறீங்க அல்லது டிகிரி Civil முடிச்சிருக்கிறீங்க அப்படின்னா இந்த 680 வேகன்சிக்குமே நீங்கள் வந்துட்டு எலிஜிபிள் தான். ஓகேங்களா? அதில் டிராஃப்ட்மேன் கிரேடு 3க்கு மட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் 3 இயர்ஸ் மினிமம் என்ன பண்ணிருக்கணும், நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. இந்த ஃபர்ஸ்ட் போஸ்டிங் இருக்குது இல்லையா, இதுக்கு நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வைக்க வேண்டியது என்ன அப்படின்னா Civil Engineering ஃபீல்டில் 3 வருஷம் கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அது நிறைய பேர் கேட்கக்கூடிய டவுட் என்ன அப்படின்னா, சார் டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங்ல தான் கேட்குறாங்க, அதனால எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ப்ரைவேட்ல நான் சைட் இன்ஜினியராக வேலை பார்த்துருக்கிறேன், சூப்பர்வைசராக வேலை பார்த்துருக்கிறேன், குவான்டிட்டி சர்வேயராக வேலை பார்த்துருக்கேன், நான் வந்து அப்ளை பண்ணலாமா, எலிஜிபிளா, அந்த மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. நீங்கள் பயப்படவே தேவையில்லை. Civil Engineering ஃபீல்டு எந்த ஃபீல்டாக இருந்தாலும் பரவாயில்லை, அது டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங்கில் தான் நம்ம வந்து வேலை பார்த்துருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. Civil Engineering ஃபீல்டில் நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்துருந்தாலும் நீங்கள் வந்துட்டு எலிஜிபிள் தான். ஆனால் மினிமம் என்ன பண்ணிருக்கணும், நீங்கள் 3 இயர்ஸ் கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கணும். ஓகேப்பா. ஸோ இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்துட்டு 70 நாட்கள் இருக்குது டைமுக்கு. ஓகே தானே? ஸோ Exam வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஸோ நவம்பர் மாதம் 9ஆம் தேதி தான் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இன்னிலிருந்து நமக்கு படிக்க ஆரம்பித்தாலும் கூட நமக்கு 70 நாள் டைம் இருக்குது. அழகாக நீங்கள் வந்து என்ன பண்ணிடலாம், கிளியர் பண்ணிட்டு போயிடலாம். சரிங்களா? ஸோ இப்போ 2024 வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸோ ஜனவரி மாதம் 6ஆம் தேதி ஒரு Exam கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க, அசிஸ்டன்ட் இன்ஜினியர் போஸ்டிங் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 வேகன்சி பக்கம் வந்து சிவிலுக்கு வந்து விட்டுருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முனிசிபாலிட்டி கார்பரேஷன் இருக்குது இல்லையா, அதில் கிட்டத்தட்ட ஒரு 1700 vacancy for a civil engineering மட்டுமே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ட்ரி போஸ்ட்டில் ஏஐக்கு வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க, ஒரு 210 வேகன்சி விட்டுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிப்ளமோ ஐடி லெவலில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 680 வேகன்சி அப்படிங்கிறது ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களாப்பா? இதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 2600 2000 ஓகேங்களா, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3000 வேகன்சி பக்கம் நமக்கு வந்துட்டு கையில் இருக்குது. ஸோ இப்போ 2024 பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணிடலாம், இதில் ஒரு வேகன்சி போயிடலாம். சரிங்களாப்பா? இப்போ ஜனவரி 6ஆம் தேதி நடந்துச்சு இல்லையா, அதுக்கான இன்டர்வியூ ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. நேற்றுக்கு ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுன்னு முடிச்சுட்டாங்க. சரிங்களா? இன்னொரு 1 வீக்ல அவங்களுக்கான கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதில் ஒரு 200 பேர் என்ன பண்ணிடுவாங்க, Exam வந்து எழுதி கிளியர் பண்ணி அவங்க வேலைக்கு போக போகிறாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் முனிசிபாலிட்டி கார்பரேஷன் இருக்குது இல்லையா, அதில் என்ன பண்ணுறாங்க, ஒரு 1700 வேகன்சி ஃபார் ஏ சிவிலுக்கு மட்டுமே விட்டுருந்தாங்க இல்லையா, அதில் ஒரு 1700 பேர் கிளம்பிடுவாங்க. அடுத்து 210 vacancy for a non interview AE இருக்குது இல்லையா, அதில் கிளம்பிடுவாங்க. இதெல்லாமே கிளம்பிட்டாங்க அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா 680 வேகன்சியில் கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணிடலாம், ஒரு போஸ்ட் கண்டிப்பாக நம்ம வாங்கிடலாம். ஓகேங்களா? இனிமேல் பண்ணக்கூடிய வேண்டிய வேலை என்ன அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும், ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும்ப்பா. சரிங்களா? இன்னிலிருந்து என்ன பண்ணுங்க, 70 நாளைக்கு வந்துட்டு ஷெட்யூல் ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஓகேங்களா? அதாவது டெக்னிக்கல் வந்துட்டு மார்னிங் வச்சுக்கோங்க. எப்பவுமே வந்து நீங்கள் டெக்னிக்கல் படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு 4 மணிக்கு எழுந்திரிங்க. காலையில் வந்து என்ன பண்ணுங்க, ஒரு 4 o'clock எழுந்திரிச்சிங்க அப்படின்னா ஸோ 4 to 8 fix பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 4 மணி என்ன பண்ணுங்க, நீங்கள் டெக்னிக்கல் ஃபுல்லாக படிங்க. இப்படி நீங்கள் மார்னிங் படிக்கும் பொழுது எதை படிக்கணும் அப்படின்னா எந்த டாபிக் இன்னும் நீங்கள் வந்து படிக்காமல் இருக்கிறீங்களோ, புதுசாக எந்த டாபிக் வந்து படிக்கிறீங்களோ அந்த டாபிக் என்ன பண்ணுங்க, நீங்கள் மார்னிங் படிங்க. ஏன் நம்ம மார்னிங் படிக்க சொல்கிறோம் அப்படின்னா இப்போதான் புதுசாக ஒரு டாபிக் படிக்க போறீங்க, ஒரு புரியாத ஒரு டாப்பிக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் மார்னிங் படிக்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அப்சர்வ் ஆகும். ஓகேங்களா? அது ஃபுல்லாக உங்களுக்கு என்ன மைண்டுக்கு உங்களுக்கு ஸ்டோர் ஆக ஆரம்பிக்கும்பா. சரிங்களா? ஈஸியாக சப்ஜெக்ட் என்ன பண்ணுங்க, நீங்கள் மதியம் தூங்கக்கூடிய டைம் இருக்கும் இல்லையா, அந்த தூக்கம் வர மாதிரி ஒரு டைம் இருக்கும் இல்லையா, அங்கே என்ன பண்ணுங்க, Aptitude நீங்கள் சால்வ் பண்ணி பார்க்கலாம். ஈஸியான டாபிக் இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் என்ன பண்ணுங்க, படிக்க ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? அப்போ என்ன அப்படின்னா ஸோ மார்னிங் ஒரு 4 o'clock எழுந்திருக்கிறீங்க, ஓகே, ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆயிரீங்க. ஒரு 4:30 ஆரம்பிச்சு ஒரு 8:30 வரைக்கும் என்ன பண்ணுங்க, ஒரு 4 hours வந்து டெக்னிக்கல் படிங்க. சரிங்களா? அடுத்து என்ன பண்ணுங்க, ஒரு 1 hour break எடுத்துக்கோங்க. 1 hour break எடுத்துட்டு அகைன் என்ன பண்ணுங்க, டெக்னிக்கல் பேப்பரே படிங்க. சரிங்களா? டெக்னிக்கல் பேப்பர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மார்னிங் சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுங்க, நீங்கள் ஒரு ஈஸியான சப்ஜெக்ட் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மதியம் ஒரு 1 hour break எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ பிரேக் எடுக்கும்போது என்ன பண்ணுங்கன்னா ஒரு half an hour வந்துட்டு நீங்கள் லஞ்ச் பிரேக் எடுத்துக்கோங்க. ஒரு half an hour என்ன பண்ணுங்க, கொஞ்சம் தூங்கி எழுந்துச்சுக்கோங்க. ரொம்ப உங்களுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் தூங்காமல் உட்காந்து படிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா மதியம் உங்களால் ஃபுல் ஃப்ளெஜில் உட்காந்து படிக்க முடியாது. அப்படி நீங்கள் படிக்கலாம், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்த நாள் படிக்கும் பொழுது அதே மாதிரி நீங்கள் ஃபுல் ஃப்ளெஜாக படிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுங்க, ஒரு half an hour என்ன பண்ணுங்க, நீங்கள் தூங்கி எழுந்திரிச்சுக்கோங்க. அகைன் என்ன பண்ணுங்க, தூங்கி எழுந்து முடிச்ச உடனே என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஜிஎஸ் பார்ட் எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிங்க. சரிங்களா? படிக்க ஆரம்பிச்சுட்டு ஈவினிங் என்ன பண்ணுங்கன்னா ஒரு half an hour break எடுத்துக்கோங்க. அந்த half an hour பிரேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுங்க, ஒரு டீ ஸ்நாக்ஸ் வந்து கொடுத்து சாப்பிட்டுக்கோங்க. அடுத்து என்ன பண்ணுங்க, Aptitude வந்து சால்வ் பண்ணுங்க. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து என்ன பண்ணுங்க, டெய்லியுமே ப்ரிப்பேர்டாக பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 70 நாளில் நீங்க என்ன பண்ணிடலாம், நீங்கள் ஒரு 50 நாளைக்குள்ள படிக்க வேண்டிய எல்லாத்தையுமே படிச்சு முடிச்சிடலாம். சரிங்களா? அதை மீதி 20 days இருக்குது இல்லையா, அதில் என்ன பண்ணுங்க, ஃபுல்லாகவே அந்த ஃபார்முலாஸு வேல்யூஸு இதெல்லாம் நீங்கள் மனப்பாடம் பண்ண வேண்டியது இருக்குதோ அதை என்ன பண்ணுங்க, நீங்கள் ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த இருக்கக்கூடிய அந்த 50 நாள் காலகட்டங்களை என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதிகமான கொஸ்டின் சால்வ் பண்ணி பார்க்கணும்ப்பா. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2024 ஜனவரி மாதத்துல இருந்து என்ன பண்ணியிருப்போம், நம்ம படிச்சுட்டு வந்துட்டு தான் இருப்போம் இல்லையா? ஸோ ஏ Exam படிச்சிருப்போம். 2024 ஜனவரி 6ஆம் தேதி நடந்துச்சு இல்லையா, அதுக்கு ஏ Exam படிச்சிருப்போம். அடுத்து முனிசிபாலிட்டி எக்ஸாமுக்கு படிச்சிருப்போம். இப்போ அது மாதிரி ஏக்கு நம்ம படிச்சுட்டு இருப்போம், ஜேடிக்கு படிச்சுட்டு இருப்போம் இல்லையா? அப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ்ன்றது மாறவே இல்லை, ஒரே சிலபஸாக தான் இருக்குது. ஓகே தானே? அப்போ நம்ம படிச்சதே திருப்பி திருப்பி படிக்கிறதுக்கு பதிலாக என்ன பண்ணுங்க, ஒரு டைம் ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணிட்டு கொஸ்டின்ஸ் அதிகமாக சால்வ் பண்ணுங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்களை நீ பண்ண வேண்டிய வேலை அதுதான். சரிங்களா? அப்படி அதிகமான கொஸ்டின்ஸ் நீங்கள் சால்வ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு மினிமம் என்ன பண்ணுங்க, ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு 100 கொஸ்டின் என்ன பண்ணுங்க சால்வ் பண்ணணும் அப்படின்னு எய்ம் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ 100 கொஸ்டின் மினிமமாக ஒரு 100 கொஸ்டின் எய்ம் பண்ணி அப்படின்னா 50 நாளைக்குள்ள என்ன பண்ணலாம், நம்ம ஒரு 5000 கொஸ்டின் இருக்கு இல்லையா, நம்ம வந்து சால்வ் பண்ண முடியும். சரிங்களா? அப்போ உங்களுக்கு Exam நீங்கள் எழுதும் பொழுது ரொம்ப ரொம்ப ஈஸியாக போயிடும். கண்டிப்பாக நம்ம 2024 Civil Engineering படித்த எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ஒரு வேலை இருக்குது, கன்ஃபார்மாக இருக்குது. இனி வரக்கூடிய காலகட்டங்களையும் சிவிலுக்கு அதிகமான வேகன்சி தான் வரப்போகுது. ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. ஓகேங்களா? ஓகே, உட்காந்து படிங்க. Wish you all the best. நல்லா படிங்க. கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணிடலாம், ஒரு போஸ்டிங் நம்ம வாங்கிடலாம். Okay, thank you. நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஸோ இதுக்கான டெஸ்ட் சீரிஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறோம்ப்பா. சரிங்களா? ஸோ ஏஇ எக்ஸாமாக இருக்கட்டும், ஜேடிஓ எக்ஸாமாக இருக்கட்டும், சர்வேர் எக்ஸாமாக இருக்கட்டும், இல்லை டிராஃப்ட்மேன் எக்ஸாமாக இருக்கட்டும், சரிங்களா? எல்லாமே படித்து முடிச்சிட்டீங்க, நான் கொஸ்டின்ஸ் அதிகமாக சால்வ் பண்ணி பார்க்கணும் சார் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கு நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஆல்ரெடி டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஆஃப்லைன் நீங்கள் வந்து நம்ம அகாடமியில் வந்து நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஆன்லைன் எழுதி பார்க்கணும்னாலும் நீங்கள் வந்து எழுதி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம அகாடமி வந்து பார்த்தீங்கன்னா 8190879379 நம்பர் கான்டாக்ட் பண்ணி அப்படின்னா நம்ம ஸ்டாஃப் வந்து நமக்கு தேவை இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. ஓகேங்களா? நம்ம ஒரு அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you.